இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தையுமே அலற வைத்த உலக சாதனை. வெறும் பதினாறு பந்தில் சதம் அடித்தது அனைத்துமே சிக்சர்கள். டி டுவெண்ட்டியை மிஞ்சிய டெஸ்ட் போட்டி. இங்கிலாந்து அணியின் மொத்த வரலாற்றையும் அவமான சின்னமாக மாற்றிய சுப்மன் கில். அதாவது நடந்து முடிந்த ஐபிஎல் தொடருக்கு பிறகு தற்போது இந்திய அணி இங்கிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் விளையாடி வருகிறது. ஐந்து டெஸ்ட் போட்டிகள் கொண்ட இந்த தொடரில் இரு அணிகளும் கலந்து கொள்கிறது. இந்த தொடர் என்பது இந்த இரு அணிகளுக்குமே மிகவும் முக்கியம். ஏனென்றால் இந்த ஐந்து டெஸ்ட் போட்டிகளில் அதிகப்படியான வெற்றிகளை பெற்று இந்த தொடரை கைப்பற்றிவிட்டால் டெஸ்ட் உலகக்கோப்பைக்கான புள்ளிப்பட்டியலில் முதல் இடத்தை பிடித்துவிடலாம். அதன் பிறகு அடுத்து நடைபெறும் போட்டிகளில் ஆஸ்திரேலிய அணியை மட்டும் வீழ்த்திவிட்டால் நிரந்தரமாக புள்ளிப்பட்டியலில் முதல் இடத்தை தக்க வைத்துக் கொள்ளலாம். இதனால் டெஸ்ட் உலகக்கோப்பை இறுதிப் போட்டிக்கு எளிதாக தகுதி பெற்றும் விடலாம். ஆகையால் இந்த ஒரு வாய்ப்பு என்பது இந்த தொடரிலேயே இந்த இரு அணிகளுக்கும் காத்திருக்கிறது. அப்படிப்பட்ட வாய்ப்பை தக்க வைக்க வேண்டுமென்றால் கண்டிப்பாக இந்த தொடரில் வெற்றி பெற வேண்டும். இந்த நிலையில்தான் இத்தகைய எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் இந்த தொடர் தொடங்கியது. இந்த தொடர் தொடங்கி முதல் போட்டியில் இந்திய அணி இங்கிலாந்து அணியை வரலாறு காணாத அளவுக்கு வீழ்த்தியிருந்தது. அதனைத் தொடர்ந்து இப்போது அடுத்த போட்டியிலும் மிகப்பெரிய உலக சாதனை ஒன்றை அசால்ட்டாக செய்திருக்கிறது இந்திய அணி. ஆமாங்க, இந்த தொடரை முன்னிட்டு தற்போது நடைபெற்ற இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் முதலில் பேட்டிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணியில் சுப்மன் கில்லும் சாய் சுதர்சனும் சேர்ந்து சூப்பரான அதிரடியை வெளிப்படுத்தி விக்கெட் ஏதும் இழப்பின்றி இங்கிலாந்து அணியை சூறையாடி வருகின்றனர். அதிலும் இந்த போட்டியில் நம்முடைய சுப்மன் கில் செய்த சாதனை என்பது இதுவரை எந்த ஒரு கிரிக்கெட் வீரராலும் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவுக்கு அப்படி ஒரு மிரட்டலான சாதனையை செய்திருக்கிறார். அதாவது இவர் ஓப்பனிங் செய்ய களமிறங்கி அதிவிரைவாகவே சதம் அடித்திருந்தார். கிட்டத்தட்ட பதினைந்து ஓவர்கள் முடியும் முன்பே இவர் சதத்தை எட்டிவிட்டார். அந்தளவுக்கு அதிரடியில் உச்சகட்டமாக மிரட்டியிருந்தார். அதிலும் இவர் அடித்த இந்த ஒரு சதத்தில் முக்கியமான உலக சாதனை ஒன்றும் படைக்கப்பட்டிருக்கிறது. அது என்னவென்றால், இவர் அடித்த இந்த சதத்தில் வெறும் இரண்டு ரன்கள் மட்டுமே தான் ஓடி எடுத்திருந்தார். அதனைத் தொடர்ந்து ஒரே ஒரு பவுண்டரியும் எடுத்திருந்தார். மற்றபடி இவர் அடித்த அனைத்துமே சிக்சர்களாக மட்டுமே அமைந்திருந்தது. சுருக்கமாக சொல்லப்போனால் இவர் பதினாறு சிக்சர்களை விளாசி இந்த சதத்தை எட்டியிருந்தார். வழக்கமாக டி டுவெண்டி போட்டிகளில் கூட பதினாறு பந்துகளில் சதம் அடிப்பது என்பது சாத்தியமே கிடையாது. அப்படி இருக்கும்போது வெறும் பதினாறு சிக்சர்கள் மூலமே சதத்தை எட்டியிருக்கிறார் சுப்மன் கில். மேலும் இந்த இந்தியா இங்கிலாந்துக்கு எதிராக நடைபெற இருக்கும் ஐந்து போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடருக்கான வார்ம் அப் மேட்சில்தான் சுப்மன் கில் இப்படி ஒரு சாதனையை செய்திருந்தார். வார்ம் அப் மேட்சாக கூட இருந்தாலும் இந்தளவுக்கு அதிரடி என்பது இந்த உலகில் இதற்கு முன்பு எந்த ஒரு பேட்ஸ்மேனும் செய்ததே கிடையாது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அந்த அளவுக்கு இந்த ஒரு இன்னிங்ஸில் ஒட்டுமொத்த உலகத்தையும் தன் பக்கம் திரும்பி பார்க்க வைத்திருந்தார் சுப்மன் கில்.